போட்டிருக்கேன், உனக்கு அது தெரியுமா?
ஓகே.
குளத்துல ஊசி ஏத்துற மாதிரி. அது முதுகு வலிக்குதான், கண்ணு போடலையா, அப்படிலாம் பண்ணாத.
ஹர்ட் பண்ற மாதிரி இருந்தா விட்டுரு.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. என்னடா இது பார்வதி இவ்வளோ கேவலமான ஒரு அட்டிடியூட் வச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அது சின்ன பொண்ணுங்க, அந்த சுபிக்ஷா பொண்ணு, அந்த மீனவ பொண்ணு இருக்குல்ல, அதுதான். அதுகிட்ட எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சண்டை வலிச்சுக்கிட்டே இருக்கு. இப்போ உள்ள இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு அந்த சுபிக்ஷாவோட டீம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லக்ஸுரி பீப்புள். ஸோ அதை உள்ள இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்க சொல்லும்போது ஒரு இடத்துல ஒழுங்கா க்ளீன் பண்ணல போல பார்வதி. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்கா இங்கே இருக்க அழுக்கு, நீங்க என்ன கண்ணாடி போடலையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உண்மையில அந்த இடத்துல கண்ணாடி போடல பார்வதி. ஸோ அதனால வந்துட்டு சுபிக்ஷா அப்படி கேட்டிருக்காங்க. உடனே வந்துட்டு அந்த பார்வதியோட ஒரு கேவலமான ஒரு சுயரூபம் ஒன்று வெளியே வந்துச்சுங்க. இங்கே பாரு, என்ன கண்ணாடி போடலையான்னு கேட்குற, நான் கான்டாக்ட் லென்ஸ் போட்டிருப்பேன், நீ என்ன அப்படி கேட்குற, இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப ஒரு மாதிரி கேவலமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொண்ணு ரொம்ப ஹம்பிளாக தான் பேசுச்சு. அக்கா இல்லைக்கா, நீங்கள் எப்போவுமே கண்ணாடி போட்டிருப்பீங்க, பட் இப்போ போடலக்கா, அப்போ என்ன எனக்கு என்ன கண்ணு தெரியலன்னு சொல்ல வரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எது பேசினாலுமே குதர்க்கமாக பேசணுன்ற முடிவோட தான் அந்த சின்ன பொண்ணுக்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க பார்வதின்றது ரொம்ப தெள்ள தெளிவாகவே தெரியுது. ஏன் பார்வதி போயிட்டு ஆதிரை கிட்ட பேச சொல்லுங்களா பார்க்கலாம், இல்லைனா போயிட்டு அதே மாதிரி ரம்யா ஜோ கிட்ட பேச சொல்லுங்க. அவங்களாம் வந்துட்டு பார்வதியை விட லோக்கலாக பேசி பார்வதியை ஓட விட்டுருவாங்க. இந்த சின்ன பொண்ணை டார்கெட்டாக எடுத்துக்கிட்டு கூட வந்துட்டு திவாகர் கூட சேர்ந்துக்கிட்டு, ஆக்சுவலாக பார்வதி இதுவே வெளியே இருந்தாங்கன்னா திவாகர் மாதிரி ஒரு ஆளை இன்டர்வியூ எடுத்தாலும் பயங்கரமாக கலாய்ச்சி கூட விட்டுருப்பாங்க. ஆனால் இப்போ உள்ள இருக்கிறதுனால திவாகர் கூட சேர்ந்தாதான் வந்துட்டு நம்மளும் லைம் லைட்டுக்கு வருவோம், நெகட்டிவோ பாசிட்டிவோ ஓரளவுக்கு வந்துட்டு நம்ம நல்லா ஃபேம் ஆகும் அப்படின்றதுனால தான் திவாகர் கூடவே சுத்தின்னு இருக்குது. திவாகர் கோமாளித்தனமாக நடிக்க சொல்லி அதை வேடிக்கை பார்க்கறது, அதை வந்துட்டு கூடவே இருக்கிறது, இந்த மாதிரிலாம் திவாகர் கூட சேர்ந்து பேர் எடுக்க பார்த்துனுக்குது பார்வதி. ஆனால் இது நெகட்டிவாக தான் போயிட்டு இருக்கு, அது வேற விஷயம். இப்போ இந்த பொண்ணை வந்துட்டு தேவையில்லாம டார்கெட் பண்ணி நேற்று வந்துட்டு குனிஞ்சி பெருக்கிறதுக்கு பதிலாக காலிலேருந்து அப்படியே தொடப்பத்தை எடுத்தாங்களாம். அதுக்கு அந்த பொண்ணு கேட்டிருக்கு, இந்த மாதிரி அக்கா உங்களுக்கு என்ன முதுகு வலியா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கும் அதை வந்து விவாதிக்கிட்டு இப்போ வந்துட்டு பேசிட்டு உட்காந்துட்டு இருக்குது. இங்கே பாரு, இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசுகிற வேலை வச்சுக்காத, அப்படி பேசினா எனக்கு உன்னை லெஃப்ட் அண்ட் ரைட் எப்படி வாங்கணும் நல்லாவே தெரியும், வாங்கின்னு போயினே இருப்பேன். இதே ஸ்லாங்கில் தான் அவங்க பேசினாங்க. நம்பிக்கை இல்லைன்னா வந்துட்டு நீங்களே வீடியோ போய் பாருங்கள், இதே ஸ்லாங்கில் அப்படியே பேசியிருக்காங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு அது 24x7க்கு பதிலாக இந்த 1 hour எபிசோடில் கூட வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ரொம்ப ஒரு கேவலமான ஒரு ஸ்லாங் அது, ரொம்ப கேவலமான ஒரு அட்டிடியூட். அந்த அட்டிடியூட்ல அந்த பொண்ணு ரொம்ப ஹம்பிளா, அக்கா சாரிக்கா மன்னிச்சிருங்கான்னு சொல்லும்போது கூட, இங்கே பாரு சும்மா ஏதோ சொல்லணும்லாம் சாரி சொல்லிட்டு இருக்காத அக்கா, நார்மலாக தான்க்கா சொன்னேன் நான், ஒருவேளை நான் சொன்னதை ஹர்ட் ஆயிருந்தா மன்னிச்சிருங்கக்கா அப்படின்னு சொல்லும்போது கூட இந்த மாதிரிலாம் என்கிட்ட வந்துட்டு மன்னிப்பு கேட்குற வேலை வச்சுக்காத, என்ன இப்போ உனக்கு அடுத்தது இதை க்ளீன் பண்ணோம், இதை க்ளீன் பண்ணுமா, அதை க்ளீன் பண்ணுமா, இவ்வளோ தான் பண்ண முடியும். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கேவலமான ஒரு அட்டிடியூடோட ஒரு கேவலமான மைண்ட் செட்டோட வந்துட்டு அந்த பொண்ணுக்கிட்ட பேசி வந்துக்கிட்டு இருக்காங்க பார்வதி. இது வீட்டில் இருக்க யாருமே கேட்குற மாதிரியும் தெரில. இதுவே திவாகர் பண்ணியிருந்தா மேபி கேட்டிருப்பாங்க. இந்த பார்வதியை வந்துட்டு யாரும் கண்டுக்கவே மாட்றாங்க. திவாகர் கூட சேர்ந்துக்கிட்டே திவாகர் எல்லாமே கார்னர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திவாகரே ஒரு விஷயத்தை ஏற்படுத்திட்டாரு. ஸோ இப்போ திவாகர் கூட சேர்ந்தா கார்னராக இருக்கவருக்கு நம்ம மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் அப்படின்றதுனால தான் வந்துட்டு பார்வதி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கே.
ஆரம்பத்திலேருந்தே இந்த மாதிரி ரொம்ப கேவலமான அட்டிடியூட்ல தான் பார்வதி இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சின்ன பொண்ணுக்கிட்ட வந்துட்டு எதுக்காக தேவையில்லாமல் இந்த அளவுக்கு அட்டிடியூடு காட்டுறாங்கன்னு தெரியல. லைக் கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு சொர்ணாக்கா மாதிரி படத்துலலாம் வருவாங்களே சொர்ணாக்கா, அந்த மாதிரி ஒரு கேவலமான அட்டிடியூடை வந்துட்டு அப்ரோச் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க அந்த பொண்ணை. 1 hour எபிசோடில் நீங்கள் இது ரொம்ப கிளியராகவே பார்க்கலாம். அதுக்கப்புறமா உங்களுடைய கருத்தை நீங்கள் தெரியப்படுத்துங்க. மேலும் பிக் பாஸ் சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.